கடந்த வருடம் ஜனவரி மாதத்திலிருந்து இறக்குமதி கொள்கலன்களை விடுவிப்பதில் கடும் நெரிசல் ஏற்பட்ட நிலையில் அதற்காக இலங்கை சுங்கமும் அதனோடு தொடர்புடைய தரப்பினரும் பல்வேறு நடவடிக்கைகளை கையாண்டனர். எவ்வாறெனினும் இறக்குமதி பொருட்களின் அளவு அதிகரித்தமை மற்றும் கொள்கலன் பரிசோதனைக்கான நாட்கள் அதிகரிக்கின்றமை உள்ளிட்ட பல பிரச்சினைகளினால் இந்த விடயம் கடந்த ஜூன் மாதம் உச்சக்கட்டத்தை அடைந்தது. எவ்வாறெனினும் இந்த நெரிசலை குறைப்பதற்கு பல்வேறு விடயங்கள் கையாளப்பட்டதோடு அதில் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதற்கு பதிலளிப்பதற்காக இலங்கை சுங்கம் இன்று விசேட ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்ததோடு அதில் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருட்கொட கருத்து வெளியிட்டார்.
ආනයන බහලුම් ප්‍රමාණය වැඩිවීම, කාර්යක්ෂම කිරීම සහ වඩාත් තර කිරීම නිසා භාණ්ඩ පරීක්ෂාව සඳහා ගතවන කාලය වැඩි කිරීම සහ තවත් පැත්තකින් භාණ්ඩ පරීක්ෂාව සඳහා ශ්‍රී ලංකා රේගුවට තියෙන පහසුකම් වල සීමිත භාවය නිසා පසුගිය වසරේදී ජනවාරි සිටම මේ ආනයන බහලුම් වරාය නිදහස් කිරීමේ ක්‍රියාවලියේ යම් යම් ප්‍රමාද සිද්ධ වුණා.
இறக்குமதி கொள்கலன்கள் அதிகரிப்பு, செயலாற்றுகை அதிகரித்தமை, கட்டுப்பாடுகள் அதிகரிக்கப்பட்டமை மற்றும் பொருட்கள் பரிசோதனைக்கான காலம் அதிகமானமை, அதேபோன்று பொருட்கள் சோதனை செய்வதில் இலங்கை சுங்கத்துக்கு காணப்படும் குறைந்த வளங்கள் ஆகியவற்றினால் கடந்த வருடம் ஜனவரி முதல் இந்த இறக்குமதி கொள்கலன்களை விடுவிக்கும் செயற்பாட்டில் தாமதங்கள் காணப்பட்டன.
මේක ජූනි මාසය වන විට ඉතාමත්ම ඉහළ මට්ටමකට ආවා.
இது ஜூன் மாதமாகும் போது மிக உயர் மட்டத்தை அடைந்தது. விசேடமாக கொள்கலன்கள் விடுவிக்கப்படுவது தாமதமானதனால் குறிப்பாக ஏழு முதல் பத்து நாட்கள் எடுப்பதனால் நாட்டுக்கு மிகப்பெரிய பொருளாதார பாதிப்பு ஏற்படும்.
විශේෂයෙන්ම බහලුම් නිදහස් කිරීම ප්‍රමාද වීම තුළින් විශේෂයෙන්ම දවස් හතක් අටක් දහයක් ගත වීම තුළින් විශාල ආර්ථික හානියක් රටට සිද්ධ වෙනවා. ඒ වගේම වරාය තුළ බහලුම් තදබදය අධික වීම නිසා අන්තර්පර්යන්ත බහලුම් හුවමාරුවට බාධා පැමිණීම සිදු නිසා කාර්යක්ෂමතාව වැඩි වුණා.
அதேபோன்று துறைமுகத்துக்குள் கொள்கலன் நெரிசல் அதிகரித்தமையினால் கொள்கலன் இடைப்பரிமாற்றல் செயற்பாட்டுக்கு இடையூறு ஏற்பட்டமையினால் செயற்திறன் குறைவடைந்தது. விசேடமாக கொழும்பு துறைமுகத்துக்கு வருகை தரவிருந்த அநேகமான கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை தவிர்த்து சென்ற சம்பவங்களும் இடம்பெற்றன.
විශේෂයෙන්ම අපි දැක්කා කොළඹ වරායට පැමිණෙන්නට තිබූ නෞකා බොහෝ ප්‍රමාණයක් කොළඹ වරාය මගහැරම හැරී ගිය අවස්ථා තමයි වෙන්නේ.
இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு இலங்கை சுங்கம் ஸ்கிரீனிங் யூனிட் என்ற பிரிவை மேலதிக சுங்க பணிப்பாளரின் தலைமையில் உருவாக்கி அந்த குழுவுக்கு வரையறைகளை வழங்கி அந்த வரையறைகளை பூர்த்தி செய்யும் கொள்கலன்களை சோதனைக்கு உட்படுத்தாது விடுவிப்பதற்கான தீர்மானத்தை எடுத்தது.
ඉතින් මේ තත්ත්වය විසඳීම සඳහා ශ්‍රී ලංකා රේගුව අපේ තීරණය කළා මේ ස්ක්‍රීනින් යුනිට් කියන ඒකකයක් පිහිටවලා ඒ ඒකකය අතිරේක අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයෙකුගේ නායකත්වයෙන් පිහිටවලා ඒ කමිටුවට අදාළ නිර්ණායකයන් සපයලා ඒ නිර්ණායකයන් සපුරන බහලුම් මේ මේ විදිහට පරීක්ෂාවකින් තොරව නිදහස් කිරීම සිදු කරන්න.
இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் நூற்றுக்கு அறுபது வீதமான கொள்கலன்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படாமலே விடுவிக்கப்படுகின்றன. நூற்றுக்கு நாற்பது வீதத்துக்கும் குறைவான கொள்கலன்களை பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றன.
ලංකාවට ආනයනය කරන බහලුම් වලින් සියයට හැටක් නිදහස් කරන්නේ පරීක්ෂාවකින් තොරව.
சுங்கத்துக்கு மேலதிகமாக சுங்கத்தோடு இணைந்து செயற்படுகின்ற ஏனைய நிறுவனங்களான உணவு பரிசோதனையாளர்கள், இலங்கை தரக்கட்டளை நிறுவனம், தாவர தனிமைப்படுத்தல் திணைக்களம் ஆகியவற்றுக்கு சோதனைக்கு உட்படுத்த வேண்டிய கொள்கலன்களை நாம் அனுப்பி வைப்போம்.
සියයට හතළිහට අඩු ප්‍රමාණයක් තමයි පරීක්ෂාවට ලක් කරන්නේ. ඉතින් රේගුවට අමතරව අනිකුත් රේගුව සමග ක්‍රියාත්මක වන ආයතන විශේෂයෙන්ම ආහාර පරීක්ෂකවරුන්, ශ්‍රී ලංකා ප්‍රමිති ආයතනය, ප්ලාන්ට් ඇන්ඩ් ඇනිමල් ක්වොරන්ටයින් කියන මේ දෙපාර්තමේන්තු වලට පරීක්ෂණයට අවශ්‍ය බහලුමුත් අපි මේ මෙතනට යොමු කරනවා.
மறுபக்கம் சர்வதேசம் ஏற்றுக்கொண்ட முறைமைகளுக்கமைய விசேடமாக உலக சுங்க அமைப்பு மற்றும் உலக வர்த்தக அமைப்பு ஆகியவற்றுடன் நாம் கைச்சாத்திட்டுள்ள அந்த ஒப்பந்தத்திலுள்ள விடயங்களுக்கமைய அத்தியாவசிய பொருட்களை மாத்திரம் சோதனைக்குட்படுத்தி ஏனைய பொருட்களை சோதனை செய்யாமல் அனுப்ப வேண்டும்.
අනිත් පැත්තෙන් ජාත්‍යන්තරව පිළිගත් ක්‍රමවේද විශේෂයෙන්ම ලෝක රේගු සංවිධානය සහ ලෝක වෙළඳ සංවිධානය සමග අපි අත්සන් කරලා තියෙන ඒ ප්‍රඥප්ති වලින් අපි වගකීමක් තියෙනවා අත්‍යවශ්‍ය භාණ්ඩ පමණක් පරීක්ෂා කරලා අනිත් භාණ්ඩ නිදහස් කිරීම.
இந்த கொள்கலன்களுக்குள் என்னென்ன பொருட்கள் இருந்தன?
කර්මාන්ත සඳහා අවශ්‍ය අමුද්‍රව්‍ය, ප්ලාස්ටික්, රෙදිපිලි, නූල් වර්ග, රසායන ද්‍රව්‍ය වගේ දේවල් මේ වගේ තිබුණා.
கைத்தொழில் துறைகளுக்கு தேவையான மூலப்பொருட்கள், பிளாஸ்டிக், ஆடைகள், நூல், ரசாயன பொருட்கள் ஆகியன அதில் காணப்பட்டன.
මෝටර රථ යන්ත්‍ර කොටස්, විදුලි උපකරණ වගේ දේවල් මේකේ තිබුණා.
மோட்டார் வாகன உதிரி பாகங்கள், மின் உபகரணங்கள் என்பவையும் அதில் காணப்பட்டன.
ඒ වගේම සත්ව ආහාර, මැෂින් වර්ග, කඩදාසි, සූර්ය පැනල්, යකඩ පයිප්ප, වයර්, පොහොර, පලිබෝධනාශක, සිමෙන්ති, ලී, දැව වගේ දේවල් තමයි මේ බහලුම් වලට අඩංගු වෙලා තියෙන්නේ.
அதேபோன்று விலங்கு தீவனங்கள், இயந்திரங்கள், கடதாசி, சூரிய மின்சக்தி படலம், இரும்பு கம்பிகள், உரம், கிருமி நாசினிகள், சீமந்து மரப்பலகைகள் என்பனவும் இந்த கொள்கலன்களில் காணப்பட்டன.
මේ බහලුම් ආනයනය කරලා තිබුණේ විශේෂයෙන්ම ඉන්දියාවෙන් සහ චීනාවෙන් තමයි භාණ්ඩ.
இந்த கொள்கலன்களில் அநேகமானவை இந்தியா மற்றும் சீனாவிலிருந்தே இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன.
ඊට අමතරව අපි දකිනවා ඉන්දුනීසියාව, හොංකොං, සිංගප්පූරුව, මැලේසියාව, ස්විට්සර්ලන්තය, දකුණු කොරියාව, එක්සත් අරාබි අමීරාජ්‍යය වගේ රටවලිනුත් මේ බහලුම් ආනයනය කරලා තියෙනවා.
அதற்கு மேலதிகமாக Indonesia, Hong Kong, Singapore, Malaysia, Switzerland, தென்கொரியா, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளிலிருந்தும் இந்த கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன.
මේ බහලුම් වල තිබුණේ ආනයනකරුවන් විසින් රේගුවට ප්‍රකාශ කරන ලද භාණ්ඩ පමණයි.
இந்த கொள்கலன்களில் இறக்குமதியாளர்களின் சுங்கத்திற்கு அறிவித்திருந்த பொருட்கள் மாத்திரமே இருந்தன.
විශේෂයෙන්ම මේ භාණ්ඩ නිදහස් කිරීමේදී අදාළ කමිටුව ඒ අදාළ ආනයන සටහන් කරවල සියලුම ලියවිලි පරීක්ෂා කරලා තමයි මේවා නිදහස් කිරීම සිද්ධ කරගෙන ගියේ.
விசேடமாக இந்த பொருட்களை விடுவிக்கும் போது குறித்த குழு குறித்த இறக்குமதிகளை பதிவு செய்து சகல ஆவணங்களையும் சோதனைக்குட்படுத்தி அவற்றை விடுவித்தது.
ඒ නිසා අපිට විශ්වාසයෙන් කියන්න පුළුවන් පසුගිය කාලේ අපිට චෝදනා ලැබිලා තිබුණා මේ බහලුම් වල ආයුධ තියෙන්න පුළුවන්.
அதனால் எமக்கு நம்பிக்கையாக கூற முடியும், கடந்த காலத்தில் சுமத்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு தான் இந்த கொள்கலன்களின் ஆயுதங்கள் இருக்கலாம் என்பது.
අපිට චෝදනා ලැබිලා තිබුණා මේ වල ආයුධ තියෙන්න පුළුවන්.
அப்படி இல்லை என்றால் தங்கம் இருக்கலாம், அதேபோன்று போதைப்பொருள் இருக்கலாம் என்றெல்லாம் கூறினார்கள்.
එහෙම නැත්නම් රත්තරන් තියෙන්න පුළුවන්. මත්ද්‍රව්‍ය තියෙන්න පුළුවන්.
நம்பிக்கையோடு கூறுகின்றோம், இந்த கொள்கலன்களில் மேற்கூறிய எவையும் இருக்கவில்லை.
අපිට විශ්වාසයෙන් කියන්න පුළුවන් මේ මේ භාණ්ඩ අතර ඔය කියන කිසිම දෙයක් තිබුණේ නෑ කියන.
இது தொடர்பான உண்மையை வெளிப்படுத்துவதற்கு இலங்கை சுங்கம் இதுவரை என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்துள்ளது?
මේ සම්බන්ධයෙන් දැන් දැඩි කතාබහක් ඇති වෙලා තියෙන නිසාම sri lanka රේගුව අපේ පැත්තෙන් අපි මේ සියලුම බහලුම් සඳහා පශ්චාත් නිෂ්කාශන විගණනයක් සිදු කිරීම සඳහා දැන් තීරණය කරලා තියෙනවා.
இது பேசுபொருளாக மாறியுள்ளதால் இலங்கை சுங்கம் எமது பக்கத்தில் இந்த சகல கொள்கலன்களுக்கும் சுங்க கணக்காய்வு நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளோம். அது இப்போது இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றது.
ආරම්භ කළා, දැන් සෑහෙන දුරට ක්‍රියාත්මක කරලා තියෙනවා.
அதேபோல் நிதியமைச்சின் செயலாளரினால் அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழுவின் ஊடாக ஒட்டுமொத்த செயற்பாடும் விசாரணைக்குட்படுத்தப்படுகின்றது.
ඒ වගේම මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා විසින් පත් කරන ලද ඉහළ පෙළේ කමිටුව මගින් මේ සමස්ත ක්‍රියාදාමයම විමර්ශනයට ලක් කරලා තියෙනවා.
சுங்க பணிப்பாளர் நாயகம் மற்றும் சகல அதிகாரிகளும் இந்த குழுவுக்கு சென்று தகவல்களை வழங்கியுள்ளனர்.
රේගු අධ්‍යක්ෂ ජනරාල්වරයා සහ අදාළ සියලුම නිලධාරීන් මේ කමිටුවට ගිහිල්ලා අපි විස්තර ලබා දීලා තියෙනවා.
அதேபோன்று நாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் இது குறித்து சகல தகவல்களையும் வழங்கியுள்ளோம்.
ඔවුන් ඉල්ලපු සියලුම විස්තර අපි ලබා දුන්නා. ඔවුන්ට අවශ්‍ය විමර්ශනයක් සිදු කිරීම සඳහා.
இதேவேளை இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சம்பவம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருட்கொடவிடம் இவ்வாறு கேள்வி எழுப்பினர்.
මේ බහලුම් තුන්සිය ගාන නිදහස් කිරීමට කාගෙන් හෝ වෙන නියෝගයක් හම්බුණාද?
රේගු නිලධාරීන්ගෙන් සමායුතු කමිටුවකින් තමයි මේ නිදහස් කළේ.
சுங்க அதிகாரிகள் அடங்கிய குழுவினால்தான் இது விடுவிக்கப்பட்டது.
අපිට වෙන කිසිම පාර්ශවයකින් කිසිම අණක් හෝ බලපෑමක් සිදු වුණේ නැහැ මේ ක්‍රියාවලියේදී.
எமக்கு வேறு எந்த தரப்பிடமிருந்து உத்தரவோ அல்லது அழுத்தங்களோ விடுவிக்கப்படவில்லை.
ඒක මට මේ වෙලාවේ බොහොම ස්ථිරවම කියන්න පුළුවන්.
அதனை உறுதியாக கூற முடியும்.
එතකොට සමාජයේ මේ දවස්වල කතා වෙනවා, පැමිණිලි කරනවා දකිනවා, විරෝධතා පේන්න තියෙනවා. බිමල් රත්නායක ඇමතිතුමා වරාය භාර ඇමතිතුමා. එතුමා මේකට සම්බන්ධද?
මේ රේගුව විසින් මේ කරගෙන යන ලද නිෂ්කාශන ක්‍රියාවලියට කිසිම විදියකින් එතුමා සම්බන්ධ වුණේ නැහැ.
சுங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விடுவித்தல் செயற்பாடுகளில் எந்த விதத்திலும் அவர் தொடர்பு படவில்லை.
එතුමාගෙන් අණක් හෝ එතුමාගෙන් ඉල්ලීමක් හෝ කිසිම දෙයක් අපිට ලැබුණේ නැහැ.
அவரிடமிருந்து உத்தரவோ அல்லது கோரிக்கையோ எதுவும் கிடைக்கப்பெறவில்லை.
පසුගිය දිනක පාර්ලිමේන්තුවේදී පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අර්ජුනා මහතා පැහැදිලිව ප්‍රකාශ කරා මේක ඇතුලේ තිබ්බේ එතුමාගේ නායකයා වන ප්‍රභාකරන්ගේ ආයුධ කියලා. ඔබ
එහෙම කෙනෙක් කවුරු හරි කියනවා නම් දෙමළ ඩයස්පෝරාවෙන් එන්න එහෙම නැත්නම් ප්‍රභාකරන් හෝ ඒ සංවිධානයට ගෙනාපු ආයුධ මේකේ තිබුණා කියලා ඒක සම්පූර්ණයෙන් මම ප්‍රතික්ෂේප කරනවා.
tamil டயஸ்போராக்கள் அல்லது பிரபாகரனின் ஆயுதங்கள் இதில் இருந்ததாக யாராவது கூறினால் அதனை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன். நாம் முன்னெடுத்த நடைமுறைகளுக்கமைய அவ்வாறான ஆயுதங்களோ வேறு எந்த பொருட்களுமோ அதில் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
අපි ක්‍රියාත්මක කරන ලද ක්‍රමවේදය අනුව එසේ එවැනි ආයුධ හෝ වෙනත් දෙයක් තිබීමේ හැකියාවක් නැහැ.
சுங்கம் பதிவு செய்த இருநூற்று முப்பத்தி நான்கு கொள்கலன்கள், அதனோடு தொடர்புடைய நூற்று எண்பது பேர் தொடர்பான சகல தகவல்களும் நம்மிடம் உள்ளன.
රේගු සටහන් කර දෙසිය තිස් හතරටම අදාළ ඒ ආනයනකරුවන් දෙසිය අසූවටම අදාළ සියලුම විස්තර අපි සතුව තියෙනවා. ආනයනකරුවන්ගේ නම විස්තර, කම්පැනි ඔවුන්ගේ අධ්‍යක්ෂ මණ්ඩල විස්තර, ඡායාරූප, ජාතික හැඳුනුම්පත් අංක සියලුම සියලු විස්තර අපි සතුව තියෙනවා.
இறக்குமதியாளர்களின் பெயர், முகவரி, நிறுவனம் என்றால் அவர்களின் பணிப்பாளர் சபையின் தகவல்கள், புகைப்படம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் உள்ளிட்ட சகல தகவல்களும் நம்மிடம் உள்ளன.
සියලුම ආනයන ලියවිලි අපි සතුව ඒ වගේම මේවා නිෂ්කාශනය කවුද කරේ, කවුද නිෂ්කාශනයේ යෝජිතයන් කවුද කියන එක අප සතුව තියෙනවා.
சகல இறக்குமதி ஆவணங்களும் எம்மிடம் இருக்கின்றன. அதேபோன்று இதனை யார் விடுவித்து எடுத்துச் சென்றது, அதன் பிரமுகர்கள் யார் என்பது தொடர்பான தகவல்களும் எம்மிடம் உள்ளன.
බහලුම් අංකත් අප සතුව තියෙනවා. ඔවුන්ගේ ව්‍යාපාර ස්ථාන විස්තරත් අප සතුව තියෙනවා.
கொள்கலன் இலக்கமும் எம்மிடம் உள்ளது.
මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා විසින් පත් කරන ලද කමිටුවට, ඒ වගේම අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට සහ අපේ අභ්‍යන්තර පශ්චාත් නිෂ්කාශන විගණන අංශයට අපි සපයලා තියෙනවා.
அவர்களின் வர்த்தக நிலையங்களின் தகவல்களும் எம்மிடம் காணப்படுகின்றன. நிதியமைச்சின் செயலாளர் அமைத்துள்ள குழுவுக்கு, அதேபோல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு மற்றும் எமது உள்ளக கணக்காய்வு பிரிவுக்கு தகவல்களை நாம் வழங்கியுள்ளோம்.
ඒ නිසා ඒ සියලු තොරතුරු වලින් අපිට මේ විමර්ශනය ඉක්මනටම ඉවර කරගන්නට පුළුවන්.
அதனூடாக இது தொடர்பான விசாரணைகளை விரைவில் நிறைவுக்கு கொண்டு வர முடியும்.
මේ සිද්ධියට දේශපාලනය සම්බන්ධ වුණාද?
කිසිම සම්බන්ධයක් නැහැ. අර කලින් දෙදහස් විසිහතරේ සිට කරගෙන ආපු ක්‍රමවේදයම තමයි අපි මෙතෙන්දී අනුගමනය කළේ.
எந்த தலையீடும் இருக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடைமுறையையே நாம் இந்த விடயத்திலும் அமுல்படுத்தினோம்.
අපිට කිසිම දේශපාලන බලපෑමක් සම්බන්ධයක් නැහැ.
நமக்கு எவ்வித அரசியல் அழுத்தமோ தொடர்போ இருக்கவில்லை.
අපි රජයේ සේවකයන්. අපි කරන්නේ අපේ රජ නීතිය විදිහට
நாம் அரசு ஊழியர்கள். நாம் எமக்குள்ள சட்டத்தின் பிரகாரமே செயற்படுகின்றோம். சுங்க கட்டளை சட்டத்தின் கீழ் உள்ள ஏற்பாடுகளுக்கு அமையவே நாம் செயற்படுவோம்.
අනුව ආරක්ෂා පනතේ තියෙන ප්‍රතිපාදන අනුවමයි කටයුතු කරන්නේ.
அதில் அழுத்தங்களை பிரயோகிப்பதால் மாற்றங்களை ஏற்படுத்த எந்த வாய்ப்பும் இல்லை.
ඒවට කිසිම බලපෑමක් වෙනස් කිරීමේ හැකියාවක් නැහැ.
කන්ටේනර් ඇතුලේ අවි ආයුධ ගේන්න පුළුවන්ද?
ඔබ දන්නවා අපි එල් ටී ටී ත්‍රස්තවාදීන් සමගත් පහුගිය කාලේ අවුරුදු තිස් ගාණක් යුද්ධ කරා.
உங்களுக்கு தெரியும், நாம் கடந்த முப்பது வருடங்களாக எல்டிடி பயங்கரவாதிகளோடு யுத்தம் செய்தோம். எந்த சந்தர்ப்பத்திலும் கொழும்பு துறைமுகத்தினூடாக கொள்கலன்களில் ஆயுதங்கள் கொண்டு வரப்படவில்லை.
එකම අවස්ථාවකවත් කොළඹ වරාය හරහා බහලු මගින් අවි ආයුධ ඇවිල්ලා නැහැ.
කන්ටේනර් තුන්සිය විසිතුන මුදා හැරීම සම්බන්ධයෙන් ඔබතුමාලා තොරතුරු දෙන්නේ නැහැලු. එතකොට මේවා හැමදාම යට ගහනවලු.
අපිට දෙන්න පුළුවන් තොරතුරු තියෙනවා, බැරි තොරතුරු.
நமக்கு வழங்கக்கூடிய தகவல்களும் உள்ளன, வழங்க முடியாத தகவல்களும் உள்ளன. இந்த கொள்கலன்கள் தொடர்பான சகல தகவல்களையும் தேவையான இடங்களுக்கு வழங்கியுள்ளோம்.
මේ බහලුම් සම්බන්ධ සියලුම තොරතුරු අවශ්‍ය තැන්වලට දීලා තියෙනවා.
එතකොට මේ කන්ටේනර් වල රතු ලේබල් එකක් තිබුණා, ඒවා අනිවාර්යෙන් පරීක්ෂා කළ යුතු ඒවා කියලා සමාජයේ මතයක් තියෙනවා.
රතු කහ නිල් කොළ ලේබල් අපි පාවිච්චි කරන්නේ අභ්‍යන්තර කන්ට්‍රෝල්ස් වලට විතරයි.
சிவப்பு மற்றும் நீல லேபல்கள் நாம் உள்ளக செயற்பாடுகளுக்காக மாத்திரமே பயன்படுத்துகின்றோம். அதில் சிவப்பு லேபல் ஒட்டப்பட்ட கொள்கலன்களில் கள்ளத்தனமாக பொருட்கள் இருக்கிறது என்று அர்த்தப்படாது.
ඒකෙන් අදහස් වෙන්නේ නෑ මේ රතු කියලා ලේබල් කරපු ඒ වගේ හොරබඩු තියෙනවාමයි කියන.
அதனால் சிவப்பு லேபல் ஒட்டப்பட்ட கொள்கலன்களை விடுவிப்பது எமக்கு புதிய விடயமல்ல.
ඒ නිසා රතු ලේබල් ගහපු කන්ටේනර් එකක් පරීක්ෂා නොකර නිදහස් කිරීම අපිට අලුත් දෙයක් නෙවෙයි.
එතකොට එතන ප්‍රශ්නකාරී කටයුත්තක් තියෙනවා කියලා රේගුවට සම්බන්ධ අයම තමයි සමාජගත කරේ.
ඔව්. ඔව්.
එතකොට ප්‍රශ්නයක් නැති තැනක ප්‍රශ්නයක් ඇති කිරීම සම්බන්ධයෙන් ඔවුන් වැරදිකරුවන් වෙන්නේ නැද්ද?
ඔබ කිව්වා වගේ මේ මේ ප්‍රශ්නය මතු කරේ sri lanka රේගුව තුළ ක්‍රියාත්මක වන රේගු වෘත්තීය සමිති සන්ධානයේ නිලධාරීන්.
நீங்கள் கூறியதைப் போன்று இந்த பிரச்சனையை தோற்றுவித்த இலங்கை சுங்கத்துக்குள் செயற்படும் சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பின் அதிகாரிகள் ஆவர்.
ඉතින් ඔවුන්ට යම් යම් හේතු තියෙන්න ඇති.
அவர்களிடம் சில காரணிகள் இருந்திருக்கலாம்.
විමර්ශනය අවසානයේදී ඒ ඒ ඔවුන්ගේ චෝදනා මේ වැරදිද වැරදිද කියලා අපිට තහවුරු වෙයි.
விசாரணையின் பின்னர் அவர்களின் குற்றச்சாட்டு சரியா பிழையா என்று எமக்கு உறுதியாகும். அதன் பின்னர் சட்ட ரீதியாக என்ன செய்யலாம் என்பதை நாம் பார்ப்போம்.
ඊට පස්සේ අපි බලමු නීති අනුව මොකක්ද කළ යුත්තේ සහ කළ හැක්කේ කියන එක.